ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் எப்பயுமே நம்ம வீடுகள்ல வந்து பரவலா ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. நம்ம அம்மா சரி, அப்பா, நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. நம்ம நண்பர்கள் கூட வந்து வெளியில போறப்பயோ இல்ல வெளியில நண்பர்களை வந்து மீட் பண்ணும் போதோ சொல்லுவாங்க, ஆஹ் பார்த்து பழகணும்ப்பா அப்படி வந்து சொல்லுவாங்க இல்லையா? அது ஏன் வந்து சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கிறப்போ நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன பண்றோம் எது பண்றோம்னு நம்ம வீட்டு பெரியவங்க வந்து பாத்துட்டு இருப்பாங்க. அதுவே நம்ம வெளியில போறப்ப நம்ம யாருக்கிட்ட பழகுறோம், நல்லவங்க கூட பழகுறோமா அப்படின்னு சொல்லி, நல்லவங்க கூட பழகுறோமா கெட்டவங்க கூட பழகுறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. அதனால எப்பயுமே வந்து அது மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அப்படின்னா கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதாவது தவறான நண்பர்களோட நம்மளோட பழக்கம் ஏற்பட்டுச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து அழிஞ்சிரும் அப்படிங்கிறதுனால ஆஹ் இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க, வெளியில போறப்ப பார்த்து பழகணும் யாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு ஐந்து விதமான மனிதர்கள் வந்து இருக்காங்க. இந்த ஐந்து விதமான மனிதர்கள்கிட்ட வந்து நம்ம நட்பு கொண்டோம்னா நம்மளோட வாழ்க்கை வந்து வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இது எந்த மாதிரியான இந்த ஐந்து நபர்கள் கூட நம்ம நட்பு கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளோட Priyasankar thoughts சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்து டன் கொடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன்ஸ் வந்து கரெக்டா வரும். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா போலியான நண்பர்கள். இந்த எப்பயுமே வந்து காலம் வந்து எவ்வளவு மாறினாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சில விஷயங்கள் வந்து மாறவே மாறாது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற நம்ம வந்து நட்பு கொள்றது, மத்தவங்களோட நட்பா வந்து பழகுறது. எல்லார்கிட்டயுமே வந்து நட்பு கொள்ளணும்னு வந்து சொல்லுவாங்க. அதுவே சிலர் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் நம்ம பழகுனாலும் அவங்க வந்து நம்மள வந்து நண்பர்களாவே வந்து நினைக்க மாட்டாங்க. அவங்க யாரு அவங்க கூட யாரு பழகுனாலும் அவங்க ஒரு அஹ் நட்பு கொண்டவர்களாவே ஒரு நட்பாவே வந்து இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நபர்கள்கிட்ட வந்து நம்ம நட்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து எப்படின்னா நம்மளுடைய அவங்களுடைய காரியம் சாதிக்கிறதுக்காக அஹ் போலியா வந்து பழகுவாங்க. அவங்களுடைய காரியம் முடிஞ்சோடனே அவங்க நம்மள வந்து கழட்டி விட்டுருவாங்க இல்லையா? அந்த மாதிரியான நபர்கிட்ட வந்து நட்பு கொள்ளக்கூடாதுன்னு வந்து சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொறாமைப்படும் நபர்கள். அதாவது உங்களோட வெற்றியை பார்த்துட்டு உங்களோட வெற்றியை கண்டு பொறாமைப்படுபவங்க சிலர் வந்து உங்க கூடயே தான் இருப்பாங்க. அவங்க உங்களோட வெற்றியிலையும் வந்து உங்க கூட இருப்பாங்க. ஆனா சில நபர்கள் வந்து உங்களோட வெற்றியை பார்த்து வந்து ரொம்ப வைத்தறிச்சல் படுவாங்க. இந்த மாதிரியான நண்ப நபர்கள் கூட நீங்க வந்து நட்பு கொள்றது உங்களுக்கு வந்து பிரச்சனையை உருவாக்கும். ஏன்னா உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களை பார்த்து வந்து பொறாமைப்பட மாட்டாங்க. இந்த மாதிரியான நபர்கள் வந்து உங்க கூட இருந்தாங்க அப்படின்னா அது வந்து உங்களோட வெற்றியை வந்து பாதிக்கும். சரிங்களா? மூணாவது விஷயம் என்ன, மூணாவது நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புறம் பேசுபவர்கள். அதாவது உங்களுடைய உங்களை பார்த்து வந்து பொறாமைப்பட்டாங்க அப்படின்னா அது உங்களுடைய உண்மையான நண்பர்களா இருக்கவே முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான நண்பர்கள், இந்த மாதிரியான நபர்கள், நண்பர்கள்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரியான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க கண்ணு முன்னாடி உங்ககிட்ட சிரிச்சு பேசி பழகுவாங்க. ஆனா அதுவே நீங்க போனதுக்கு அப்புறம் உங்களை பத்தி மத்தவங்க கிட்ட வந்து புறம் பேசுவாங்க. இந்த மாதிரி புறம் பேசுற நண்பர்கள் வந்து உண்மையான நண்பர்களா இருக்க முடியாது. அந்த மாதிரியான நபர்கள் கிட்ட வந்து நீங்க நட்பு கொள்ளக்கூடாது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமாக பேசுபவர்கள். அதிகமாக பேசுபவர்கள் இவர்களால என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசித்திரமா தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா அதிகமாக பேசுபவர்கள் வந்து நம்பிக்கையானவர்களாக இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா இந்த அதிகமாக பேசுபவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பேசிட்டே இருப்பாங்க, எதையாவது ஒண்ணு பேசிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரியான நபர்கள் கிட்ட நாம வந்து நட்பு கொண்டு ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து ஒரு சீக்ரெட்டான விஷயமா இருக்கும். அது வந்து வெளியில சொல்லக்கூடாத விஷயமா இருக்கும். நம்ம நண்பன் சொல்லிட்டு நம்ம அந்த விஷயத்த அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்த கூட அவங்க வந்து ஓப்பனா வந்து மத்தவங்க கிட்ட வெளியே வந்து சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க எதையாவது ஒண்ணு பேசிட்டே இருக்கனால இந்த விஷயத்தையும் அவங்க சொல்லக்கூடியவர்களா ஆயிருவாங்க. இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட வந்து நம்ம மனசை விட்டு பேசவும் முடியாது, பழகவும் முடியாது. அஞ்சாவது பாயிண்ட் என்ன, குறுகிய மனப்பான்மை கொண்ட நபர்கள். இந்த மாதிரியான நபர்கள்னால என்ன பிரச்சனை வரப்போகுது? குறுகிய மனப்பான்மை கொண்ட நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே தான் எந்த ஒரு விஷயத்திலயும் வந்து முன்னேறி போகணும் வந்து நினைக்கவே மாட்டாங்க. அவங்க பெருசா எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி ஜெயிக்கணும்னு அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அது மாதிரி நாம கூட இருக்கிறவங்களும் எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னேறி போகணும்ன்ற தோணாதவங்களுக்கு அவங்களும் நம்மள மாதிரியே தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் வந்து ஒரு விஷயத்தை இது நம்மளால முடியாது, இது நம்மளால முடியாது, இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறுகிய மனநிலையிலே இருப்பாங்க. அதனால யாரையும் வந்து தன்னை கூட தான் கூட இருக்கிறவங்களையும் வந்து ஆஹ் முன்னேறி போகிறதுக்கான ஒரு வழியை வந்து சொல்லவே மாட்டாங்க. இப்ப நம்ம பார்த்த ஆஹ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட வந்து நாம நட்பு கொள்ளக்கூடாது. அதுவே அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு நட்பு கொள்ளக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நீங்க வந்து எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருக்கீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னா அவங்க வந்து நட்பு கொண்டு அவங்களுக்கு சில விஷயங்களை நல்ல விஷயங்களை நாம வந்து சொல்லிக் கொடுக்கலாம். அதுவே இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட வந்து நீங்க வந்து நட்பு கொள்ளாதீங்க, சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரியான நண்பர்கள் இந்த மாதிரியான நபர்கள்கிட்ட நட்பு கொண்டோம்னா உங்களுடைய தாட் உங்களுடைய குறிக்கோள்கள் எல்லாமே ஸ்பாயில் ஆயிரும். அதை கவனத்துல வச்சுட்டு நீங்க யாருக்கிட்ட நட்பு கொள்ளணும்னு பார்த்து நட்பு கொள்ளுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்து டன் கொடுங்க. பாய்.